ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கோயம்புத்தூரில் நடந்த direct audition ஓட details ஐ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடிஷனில் நடந்த என்னோடய experience ஐ ஃபுல் details ஓடு உங்களுக்கு சொல்கிறேன்.
கைஸ், நம்ம அந்த ஆடிஷனுக்கு போகிறதுக்காக மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சு கிளம்பி சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் எங்கள் ஊர்லேருந்து கிளம்பிட்டோம். கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா எயிட் ஓ கிளாக் போய் சேர்ந்தோம். சரி, Audition வந்து நைன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் ஆகுது, நம்ம ஒரு எட்டு மணிக்கு போனோம்னா சீக்கிரமாக முன்னாடி உள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு போனோம். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடியே வந்து ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க போல். பைக்கை பார்க் பண்ணிவிட்டு க்யூவில் நின்னோம். பார்த்தா மணி எட்டு தான் ஆகுது. Audition ஸ்டார்டிங்கே ஒம்பது மணிக்கு தான். நாங்கள் எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரையும் ஒரே இடத்துல தான் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் லைன் கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. சரி, நம்ம தான் லேட்டாக வந்துட்டோன்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு பின்னாடி திரும்பி பார்த்தா நம்மளுக்கு அப்புறம் ஒரு ஐநூறு அறநூறு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நார்மல் டேஸில் பார்த்திங்கன்னா வெயில் அவ்வளோவா இருக்காது. நாங்கள் போன நேரமாக என்னன்னு தெரில, செம்ம வெயிலாக இருந்துச்சு. க்யூவில் நின்று போகவே முடில. ஃபைனலாக லைன் கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகி காலேஜோட என்ட்ரி மெயின் கேட்டுக்கிட்டே வந்துச்சு. சரி, மெயின் கேட்டுக்கிட்டே வந்தாச்சு, உள்ளே போயிட்டு சிங் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது உள்ளே அதுக்கு மேலே க்ரௌடாக இருந்துச்சு. மெயின் கேட்டில் என்ட்ரி ஆனோடனே அந்த மெயின் கேட்லேருந்து டேரெக்டாக தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஏரியா இருந்துச்சு. ஆனால் இவங்க லைனை பார்த்திங்கன்னா எங்கேயோ கொண்டு போய் சுற்றி வர வச்சாங்க ரொம்ப தூரம். இதுக்குள்ளாரே பார்த்திங்கன்னா ஒரு நூறு இரநூறு மீட்ரு வந்து ரவுண்ட்ஸ் வர வச்சுட்டே இருந்தாங்க. அங்கேயும் போயிட்டு எல்லாம் வெயிட் பண்ணி அப்படியே போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக லைன் மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த மெயின் கேட் என்ட்ரியில் கிராஸ் ஆகும்போது நிறைய பேர் கேப்பில் இடையிலே பூந்து வந்துட்டாங்க. மெயின் கேட்டு உள்ளார பார்த்திங்கன்னா க்யூவை வந்து ரெண்டாக பிரித்து இந்த மாதிரி சுற்றி ஒரு க்யூ, கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக ஒரு க்யூ போகிற மாதிரி பண்ணாங்க. ஃபைனலாக ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கிற ஏரியாவை பார்க்குற அளவுக்கு வந்தாச்சு. அங்கேருந்து லைன் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி ரிஜிஸ்ட்ரேஷன் ஏரியாவுக்கு ஒரு வழியாக வந்தாச்சு.
இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வர சிங்கிள் க்யூவை ஒரு நாலஞ்சு க்யூவாக பிரித்து விட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கு அனுப்பி விட்டாங்க. அஞ்சு க்யூக்கும் ஒவ்வொருத்தர் டேபிள் போட்டு அஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்க நம்மளோட நேம் கேட்பாங்க, அப்புறம் மொபைல் நம்பர் கேட்பாங்க. நேமை வந்து ஸ்பெல் பண்ணி சொல்லணும். இதை நோட் பண்ணிவிட்டு அவங்க நமக்கு Audition ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மும் நம்மளுக்கு வந்து பேட்ச் கொடுத்துருவாங்க. எத்தனாவது ஆள் அப்படின்ட்டு அந்த பேட்சில் போட்டிருக்கோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அப்புறம் பேட்ச் ரெண்டையும் கொடுத்துட்டு ரெண்டு மணிக்கு மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
டைம் பார்த்தா பத்தரை மணி தான் ஆச்சு. எட்டு மணிக்கு க்யூவில் நின்றுட்டு இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் ஏரியாவுக்கு வர்றதுக்கே பத்தரை மணி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துலேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்லாம் வாங்கிட்டு ஆடிட்டோரியத்துக்கு போனோம்.
அங்கே உட்காரத்துக்கு சேர் போட்டு வச்சுருந்தாங்க. சரி போய் வெயிட் பண்ணலான்னு பார்த்தா ஒரு சேர் கூட ஃப்ரீயாக இல்லை, செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. பக்கத்துலேயே கேன்டீன் இருந்துச்சு. சரின்ட்டு கேன்டீனில் போயிட்டு பப்ஸு காஃபி சாப்பிட்டு மறுபடியும் வந்து வெயிட் பண்ணோம். ஒரே போரிங்காக இருந்துச்சு. சரி அவுட் சைடு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். நம்ம சிங்கர்ஸ்லாம் கேம் வச்சு விளாண்டுருந்தாங்க. சரி டைம் பாஸுக்கு ஆச்சு அப்படின்ட்டு நம்மளும் கேமில் போய் கலந்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு சும்மா நார்மலாக ஃபன்னாக தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறமேலு போக போக பார்த்திங்கன்னா கூட்டம்லாம் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் செம்மையாக பாடிட்டு இருந்தாங்க. இடையில ஒரு பிரதர் வந்து கிட்டார் எடுத்துகிட்டு வந்தார். அந்த கிட்டாரை வச்சு அவர் மியூசிக் போட நாங்கள் எல்லாம் பாடிட்டு ஒரே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். Audition போனதை விட இந்த கேம் வந்து செம்ம experience ஆக இருந்துச்சு. ஒரு புது விதமாக இருந்துச்சு. தெரியாதவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி கேங்காக சேர்ந்து singing பண்ணுறது யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ட்ரி ஆகும்போது சும்மா நாலஞ்சு பேர் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் உள்ளே போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வெளில வந்து பார்த்தா கொஞ்சம் கேங் பெருசாக இருந்துச்சு. சரின்ட்டு நம்மளும் போய் ஜாயின் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா க்ரௌடுமே இங்கே வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி நான் ஆடிஷனில் செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னாங்க. உடனே எல்லாம் வந்து நீங்கள் அந்த சாங்கை வந்து இங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. அவங்களும் உடனே ஒத்துக்கிட்டாங்க.
கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே.
அப்படியே நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா க்ரௌடு அதிகமாக அதிகமாக எல்லாம் வந்து கோரஸாக வந்து சாங் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நேரமாக ஃபன் பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா சாங் பாடிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு அந்த வீடியோ எல்லாத்தையும் தனியாக போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தாலே தோணும், நம்ம இந்த இடத்துல இல்லாமல் போயிட்டோமே அப்படின்ட்டு. அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட். டைம் போனதே தெரில. இந்த மாதிரி ஃபன் பண்ணிவிட்டு செம்மையாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு பாட்டி வந்து தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்பரு எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிடுச்சு, இதை பார்த்துட்டு யாரும் அதை விட்டுறாதீங்க, அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் வந்து மறுபடியும் ஆடிட்டோரியத்துக்கு வந்தோம்.
வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்து பேசினார், ப்ரோ நீங்கள் தானே அது அப்படின்ட்டு. அவர் டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி சம்திங் போட்டிருந்துச்சு. சரி okay bro all the best அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண போயாச்சு. அவர் சொன்னார், இந்த மாதிரி உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் ப்ரோ வந்தேன் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. மறுபடியும் வெயிட் பண்ணோம், டைம் ஒன்றாச்சு, எங்களை கூப்பிடவே இல்லை. மறுபடியும் வந்து நம்ம டோக்கன் நம்பர் சொல்லி உங்களுக்கெல்லாம் ரெண்டு மணிக்கு மேலே தான் Audition, போய் லஞ்சு சாப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி லஞ்சு சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக மழை வந்துருச்சு. சரின்ட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டு வந்தோம். வந்து பார்த்தா மணி ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போவும் எங்கள் நம்பரை வந்து கூப்பிடவே இல்லை. அப்போ தான் எங்கள் நம்பருக்கு கொஞ்சம் முன்னாடி நம்பரை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் மறுபடியும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து singing பண்ணுறவங்கலாம் தனியாக கூப்பிட்டு முன்னாடி சேரில் உட்கார வச்சாங்க. நம்ம போய் singing பண்ணுறதுக்கு ஒரு ரூம் மட்டும் கிடையாது, நிறைய ரூம் இருக்குது. அது வந்து பூத் ஒன் பூத் டூ அப்படின்னு வந்து பிரித்து வச்சுருந்தாங்க.
அதே மாதிரி நம்மளையும் பேட்ச் பேட்சாக பிரித்து வச்சுட்டாங்க. எப்படின்னா இப்போ one to ten, eleven to twenty, twenty one to thirty அந்த மாதிரி வந்து பூத்துக்கு அனுப்புறதுக்கு வந்து பேட்ச் பேட்சாக பிரித்து வச்சுருவாங்க. நம்ம பேட்ச் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் பூத் நம்பர் டூ. ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒரு ஆள் வச்சு அந்தந்த பூத்துக்கு கரெக்டாக கூட்டிகிட்டு போக வைப்பாங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பூத் நம்பர் டூ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாவது ஆறாவது மாடியில் இருக்கும் போல். எத்தனை மாடி ஏறினேன்னு எனக்கே தெரில, அத்தனை ஸ்டெப்பு ஏற வச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஸ்டெப்பில் ஏறுறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளி போயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரூமில் சிவாங்கி இருந்தாங்க, ரெண்டாவது ரூமில் பரத் இருந்தாங்க, அப்புறம் சாம் விஷால், ஸ்ரீனிஷா அந்த மாதிரி வந்திருந்தாங்க. அப்புறம் செலிப்ரிட்டிஸ்லாம் வேறு யாருன்னா டிஜே பிளாக்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் வந்திருந்தார். ஒவ்வொரு பூத்துலேயும் ஒவ்வொருத்தவங்க உட்காந்துருந்தாங்க. அவங்க தான் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு முன்னாடி தான் பர்ஃபார்ம் பண்ணணும். நம்மளுக்கு பூத் நம்பர் டூவில் யார் இருந்தார் பார்த்தீங்கன்னா பரத் இருந்தார். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியுது, ஃபஸ்ட்டு செலக்ட் ஆனீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள் அப்படின்னு தானே. கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த காம்படிஷன் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. நல்லா பாடுறவங்களே நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ணவே இல்லை. எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, நான் பூத்துக்குள்ளே போனேன், பேர் என்னன்னு கேட்டாங்க, பாட சொன்னாங்க. மைக்கு கரோக்கி எதுவுமே கிடையாது, நார்மலாக நம்ம வாய்ஸ் வந்து ரூமில் நின்று பாடணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் பாட சொல்லலை. நான் வீடியோவில் சொன்ன மாதிரி ஒன் மினிட் கூட பாட வைக்க மாட்றாங்க. ஜஸ்ட்டு ஃபிஃப்டி செகண்ட் தான் என்னெல்லாம் பாட சொன்னாங்க. பாடி முடித்தோடனே நீங்கள் நல்லா பாடுறீங்க, மியூசிக் கிளாஸ் போயிட்டு சங்கதி மட்டும் கற்றுட்டு நெக்ஸ்ட் டைம் வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வேறு சாங் எதுவும் பாட்டுமா ப்ரோ அப்படின்னு கேட்டேன். இல்லை ப்ரோ, நீங்கள் கிளாஸ் போயிட்டே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் Audition இல் செலக்ட் ஆனவங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அவங்களாம் வந்து யாரும் கிளாஸுக்கே போகல. நம்ம பேட்சில் வந்து யாருமே செலக்ட் ஆகலை. யாராவது ஒருத்தர் தான் செலக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அப்புறம் வெளியில் வந்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. சர்டிஃபிகேட்டில் உங்கள் நேம் எழுதி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியதான்.
ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இன்றைக்கி Auditionல நடந்த எல்லா details உம் ஒன்று விடாமல் சொல்லிட்டேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இன்னும் நிறையா இடத்துல நிறையா காம்படிஷன் போயிட்டுருக்கு. singing மட்டும் இல்லாமல் நிறையா காம்படிஷன் போயிட்டுருக்கு. அதெல்லாம் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். இங்கே க்ரௌடு பார்த்தீங்கன்னா கம்மி தான். நான் வந்து சென்னை அளவுக்கு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் சென்னையில் வந்து த்ரீ தௌசண்ட் பீப்புள் வரையும் வந்தாங்களாம். இங்கே வந்து டூ தௌசண்ட்குள்ளே தான் வந்தாங்க. நான் அதிகமான டோக்கன் பார்த்தது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் தான் பார்த்தேன்.
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் details உடனே தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோலாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thank you guys.